வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. கமையற்ற சீர்கேடர் வெகுதற்க கோலாளர் களையுற்று மாயாது மந்திரவாத. கமையற்ற சீர்கேடர் வெகுதற்க கோலாளர் களையுற்று மாயாது மந்திரவாத. கடைகெட்ட ஆபாத முரு சித்திர கோமாளர் கருமத்தின் மாயாது கொண்டு போனும். கடைகெட்ட ஆபாத முரு சித்திர கோமாளர் கருமத்தின் மாயாது கொண்டு போனும். சமயத்தராசார நியமத்தின் மாயாது சகலத்துளே நாளும் நம்புளோர் செய். சமயத்தராசார நியமத்தின் மாயாது சகலத்துளே நாளும் நம்புளோர் செய். சரியை கிரியாயோக நியமத்தின் மாயாது சலனப்படா ஞானம் வந்து தாராய். சரியை கிரியாயோக நியமத்தின் மாயாது சலனப்படா ஞானம் வந்து தாராய். சலனப்படா ஞானம் வந்து தாராய். அமரிற் சுராபான திதி புத்திரராலோக மது துக்கமேயாக மிஞ்சிடாமல். அமரிற் சுராபான திதி புத்திரராலோக மது துக்கமேயாக மிஞ்சிடாமல். அடமிட்ட வேல் வீர திருவொற்றியூர் நாதர் அருணச்சிகா நீலகண்ட பார. அடமிட்ட வேல் வீர திருவொற்றியூர் நாதர் அருணச்சிகா நீலகண்ட பார. மமபட்ச மாதேவர் அருமை சுவாமி.
26.9.2024 பால்காட் டெம்பிள்ன்றாங்க. வேடன் அம்பு எய்திய கிருஷ்ணன் மேலே அம்பு எய்திய அந்த மரம் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க.
கிருஷ்ணன் மேல அம்பு எழுதிய இடம். அந்த மரம் இதான். அந்த மரத்தை ஜூம் பண்ணுங்க. அதில் கிட்ட போய் அப்படியே ஜூம் பண்ணுங்க.
காலையில் அதிகாலை 5:30 மணி இப்போ நம்ம இருக்கிறோம்.
போய் நில்லுங்க. பால்கா டெம்பிள்.
பெரிய சிவலிங்க திருமேனி ஒன்று சுதையில் இருக்குது. இந்த வேடன் இங்கே தான் கிருஷ்ணர் அந்த மரத்தில் தான் இருந்ததாகவும் வேடன் இங்கே தான் அம்பு விட்டதாகவும் சொல்கிறாங்க.
ஏன் இப்போ புத்தர் ஞானம் பெற்ற மரம் இது? அப்படியே அதோட ஆரிஜின் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்.
கோலியாக் டெம்பிள் என்று சொல்லப்படுகின்ற கடற்கரையில் பஞ்சபாண்டவர்கள் வழிபட்ட அந்த திருக்கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். காலை உணவு இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
26/9/2024, 26/9/2024 நிஷ்கலங்கேஸ்வரர் கடற்கரை கோயிலை தரிசனம் பண்ணுறதுக்காக இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ எல்லோரும் திரும்பி வர்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கடல் இன்னும் உள் வாங்கலை. 3 மணிக்கு உள் வாங்கும் அப்படின்றாங்க. அதனால் சாப்பிட்டு வந்துடுவோன்ட்டு திருப்பி வர்றாங்க. இன்னும் கடல் உள் வாங்கவில்லை. இன்றைக்கி திதிப்படி பார்த்தா மதியம் 3 to இரவு 8 மணி வரைக்கும் தான் உள்வாங்கியிருக்கோம். அதே மாதிரி காலையில் 3 to 8 இன்றைக்கி திதிப்படி உள்வாங்கும். இப்போ கடலில் மூழ்கி இருக்குது நிஷ்கலங்கேஸ்வரர் கோலியாக் என்ற இந்த திருத்தலம். அதனால் உணவு எடுத்துக்கொண்டு போகலாம். 3 மணிக்கு, 2:30 மணிக்கு போனால் 3 மணிக்கு உள்வாங்க, நம்ம போய் தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நாங்கள் வந்திருக்கோம். திருப்பி வரோம். உணவு எடுத்துக்கொண்டு நிஷ்கலேஸ்வரர் தரிசனம் செய்யலாம். ஏன்னா இப்போ தான் கடல் உள்வாங்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. பார்த்துட்டு இப்போ சான்வி ரெஸ்டாரண்ட், ஆமாம், போய் உணவு எடுத்துக்கொண்டு பிறகு கடலுக்கு செல்கிறோம். இங்கே தான் நம்ம தங்க போகிறோம். ரிசார்ட் மாதிரி இருக்குது. ரிசார்ட் மாதிரி இருக்குது. இங்கே தான் தங்க போகிறோம். சான்வி ரெஸ்டாரண்ட், நல்ல குடிநீர் வசதி வச்சுருக்காங்க. மதிய உணவு. சிவா சிவா சிவா. அனைவரும் மதிய உணவு எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். மதியம் லெமன் சாதம் மற்றும் தயிர் சாதம், கோவைக்காய் பொரியல். நிஷ்கலேஸ்வரர் தரிசனத்துக்காக போகிறோம். கோலியாக் திருத்தலம்.
இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இதோடு நாங்கள் கடல் கரைக்கு போயிட்டுருக்கோம். இந்த பாருங்க, அடியார்கள்லாம் வந்துட்டுருக்காங்க. ஒரு இளநீ கடைக்குள்ளே இருந்து நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சிவா எல்லோரும் வரோம். மலையில் தான் போயிட்டுருக்கோம். இயற்கை பெருமானுடைய கருணைன்னு தான் சொல்லணும். எது நடந்தாலும் இறைவனுடைய கருணை. நிஸ்கலேஸ்வரர் தரிசனத்துக்காக இப்போ வந்திருக்கோம். கடல் உள்வாங்கி கொண்டு இருக்கிறது. ஆனால் இன்னும் முழுமையாக உள்வாங்கவில்லை. பாருங்க, கோயில் கோபுரம் கொடிமரம்லாம் தெரியுது. எங்கே தெரியுதா பாருங்க, நில்லுங்க.
இதோ தெரியுது பாருங்க.
கோயில் கொடிமரம்லாம் தெரியுது. இன்னும் வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் போல இருக்கே.
கொஞ்ச நேரம் ஆகும்.
இறைவன் திருவருள் குருநாதர் அருள் தான் உள்வாங்கியிருக்கு. கடல் உள்வாங்கி கொண்டே இருக்கிறது. இறைவன் திருவருள் தான் இயற்கை. இன்றைக்கி நவமி திதி 3/6லேருந்து 8/6 வரைக்கும் உள்வாங்கியிருக்கோம் அப்படின்னு நெட்டில் போட்டிருக்காங்க. மதியம் 3 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் உள்வாங்கியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை கவர் பண்ணுங்க.
क्या बजे के अंदर चलेगा? 3 बजे आज का, 3 बजे क्या आज का टेम्पल से? हाँ 3 बजे, हाँ 3 बजे, हाँ आज का। ஓகே, ठीक है ठीक है.
3 மணிக்கு வெளியே வந்துடுமாங்க.
3 மணிக்கு தான் நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
உள்ளே எப்படி போகிறது?
பாருங்க, நல்லா தூக்குங்க ஐயா. பாருங்க, கொடிமரம் தெரியுது. இன்னும் இன்னும் போகணும்.
இதில் எப்படிங்க போக முடியும்? தண்ணி போகுது.
இப்போ எல்லோரும் நாங்கள்லாம் நின்றுட்டு இருக்கோம், தரிசனத்துக்காக நிற்கிறோம். இப்போ தரிசனத்துக்காக நிற்கிறோம். அதாவது ஒரு கடலுக்குள்ளேயே ஒரு சிறிய ஒரு உப்பளம் மாதிரி ஆறு போகுது. அதை கடந்து நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம்.
ஆற்றுல அப்படியே இருங்க.
பாருங்கள், ஆற்றுல தண்ணி போயிட்டுருக்கு. ஓம் நமச்சிவாய. கடந்து போய் கொண்டிருக்கிறோம். காவாரலே போற்றி, கைலைமனே போற்றி போற்றி. குளத்தை கடந்து போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள், அங்கே இருக்குது. இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்கும் போல இருக்குது. அந்த கடல் உள்வாங்கினவனே தான் நம்ம போகணும். பாண்டவர்கள் வழிபட்ட இத்திருத்தலம் நிஷ்கலேஸ்வரர் என்று திருநாமம் கொண்டு ஆட்சி செய்கின்றார். இங்கே பார்த்தீங்கன்னா கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. கடலுக்கு நடுவில் நாங்கள் நிற்கிற மாதிரி இருக்கிறோம். இப்போ எல்லோரும் வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் நம்ம பார்க்குறோம்.
இங்கேருந்து 1 கிலோமீட்டர் இருக்கும் போல இருக்குது கோயில். வந்து கொடிமரம் எங்கே இருக்குது பாருங்கள். இப்போ நாங்கள் மணி வந்து சரியாக 1:45, 3 மணிக்கு உள்வாங்குன்றாங்க. இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் போகணும். 3 மணிக்கு உள்வாங்குன்றாங்க.
இன்னும் தள்ளி வாம்மா அப்படி. அப்படியே இல்லை.
எல்லோரும் நாங்கள் இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மணி 1:45, நவமி திதி. எல்லோரும் நம்ம அடியார்கள்லாம் வந்து கொண்டிருக்கிறாங்க. நில்லுங்கம்மா சீக்கிரம். சிவா திருச்சிற்றம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம். கடல் உள்வாங்கி கொண்டே இருக்கிறது. இப்போ நான் பேசுனதுக்கும் இதுக்கும் அரை மணி நேரம் கழித்து பார்த்தா ஒரு 10 மீட்ரு உள்வாங்கியிருக்கு, ஒரு 20 மீட்ரு உள்வாங்கியிருக்கு. நமக்கு இன்னும் ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் போல இருக்குது உள்வாங்க வேண்டியது. 1.5 கிலோமீட்டர் மொத்தம் கடலில் இருந்து இன்னும் 1 கிலோமீட்டராவது இருக்கும் போல இருக்குது. இறைவனுடைய திருவருள். இன்னும் 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் ஆகுன்றாங்க. நாங்கள் எல்லாம் அப்படியே இங்கே உட்காந்துருக்கோம். எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க மக்கள்லாம். இந்த பண்டா வர்றா போது அப்படியே மணி அடிச்சுக்கிட்டே வருவாங்களாம் பண்டா. அப்படி வரும்போது நாங்களும் அவங்களோட போயிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நன்றாக உள்வாங்கி கொண்டே இருக்கிறது. எல்லோரும் நாங்கள் ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் 1 மணி நேரம் ஆகுன்றாங்க. அதான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சிவா, இன்னும் 1 மணி நேரத்தில் ஒரு 1.25 மணி நேரம் இருக்குது. 3:30 மணிக்கு நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பூசை செய்கின்ற பாண்டர் வருவாராம், போகலான் இருக்கோம். நாங்கள் எல்லாம் இப்போது மழை வேறு லேசாக பெய்து கொண்டிருக்கிறது, பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீட்டில் ஒன்று வச்சுருக்கு பாருங்கள், அடையாளம். ஒவ்வொரு 15 நிமிடத்துக்கு ஒரு தடவை எவ்வளோ இறங்கியிருக்கு அப்படின்றத இந்த பாட்டில் அடையாளம் வச்சுருந்தா இங்கே வச்சுருந்துருக்காங்க முன்னாடி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கே வச்சுருக்காங்க. ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் ஒரு தடவை அளவுகோலாக அந்த கடல் உள்வாங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் 1.25 மணி நேரம் நமக்கு கடல் உள்வாங்குவதற்கான நேரம் இருக்கிறது. அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இறைவனுடைய கருணை, நம்ம விரைவில் தரிசனம் கிடைக்கும். பண்ணிட்டீங்கன்னா ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் இது பண்ணலாம்.
இருங்க வரேன்.
ஸ்டார்ட் பண்றீங்களா?
எந்நாட்டவர்க்கு விரைவா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி ஓசூர், புதுக்கோட்டை போன்ற திருத்தலங்களிலிருந்து அடியவர் பெருமக்கள் 91 அடியவர் பெருமக்கள் இன்றைய தினம் கோலியாக் நிஷ்கலேஸ்வரர் பாண்டவர்கள் வழிபட்ட திருத்தலம். இன்று நவமி திதி. சரியாக ஒரு 3:30 மணிக்கு கடல் முழுவதுமாக உள்வாங்கும். இப்பொழுது மணி 2:30 மணி, பாதி உள்வாங்கி விட்டது. மீதி பாதி உள்வாங்குகின்ற இந்த நேரத்திலே நிஷ்கலேஸ்வரரை கரையிலே நாம் கொண்டு வந்து இங்கு பூஜை செய்கிறோம். நிஷ்கலேஸ்வரர் என்றால் துன்பத்தை நீக்குகின்றவர் என்று பொருள்.
களங்கமற்றவர்.
அதாவது பாண்டவர்களுக்கான துன்பத்தை நீக்கி அருள்பாலித்தவர். அந்த வகையில அடியவர் பெருமக்கள்லாம் இங்கே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி நிஷ்கலேஸ்வரருக்கு இங்கே பூஜை நடக்கப்பெறுகிறது.
போகணும் போகணும்.
முதல்ல விநாயக பெருமானை எழுந்தருள செய்யல, பக்கத்துல இருக்காச்சு,
இங்க நின்று ரவுண்ட் பண்ணு. இப்படி திரும்ப.
ஆ ஆ சரி சரி.
பக்கத்தை விட்டு போயிடக்கூடாது, நீங்க காட்ட தான் செய்யணும்.
உருமை கோளரது
பிடியதன்னொருமை வளமிழு
கரியது வடிகொடு தனதடி
கடியது
வழிபடும் அவரிடர்
வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி பலமுறை இறையே.
அருளின் மிகு கொடை வடிவினர் பயில் பலமுறை.
பிடியதன் ஒரு
முருகப்பெருமானை எழுந்துள்ள செய்தல். நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்
பற்றவள் பங்கினன் என் கடம்பை திருக்கர கோயிலான் என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடியேனை தாங்குதல்.
கடன் அடியேனையும் தாங்குதல். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தரித்ததோர் கோலகால பைரவனாகி வேடம் உரித்துமை அஞ்ச கண்டு உன் திருமணிவாய் வெல்ல சிரித்தருள் செய்தார் சேரை சென்னரி
செல்வனாரே.
நிஷ்கலேஸ்வரர் எழுந்தொழுகிறார், எழுந்தொழுகிறார், எழுந்தொழுகிறார். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வாழ்க
முதலர் வானவராயினும்
வானவராதீனம் வீழ்க தன் புனல்
வானவராயினோ தன் புனல்
புயல்
வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே.
வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே.
நெய்யும் பாலும்
பாலும்
பாலும் தயிரும்
தயிரும் கொண்டு
தயிரும் கொண்டு
கொண்டு நித்தல்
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 பூசனை
பூசனை செய்யலுற்றார்.
பூசனை
செய்யலுற்றார்.
கையில்
கையில் ஒன்றும் காணவில்லை கடலடி
ஒன்றும் காணமில்லை.
கடலடி தொழுது
தொழுது நல்லால் ஐவர் கொண்டிங்கு ஆட்ட
இங்கு
ஆட்டமாடி ஆழ்குழி பட்டழுந்தது உய்யுமாறுன்று
ஆடி ஆழ்குழிப்பட்டு அழுந்துவேனுக்கு
வென்றெண்ணி
அருளி செய்து
செய்வீர் ஓணகாந்தன் தளிருளீரே.
தளிருளி.
நம்மளது மெயின் மாவது
மந்திரமா
ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு.
நீரு வானவர் மேலது நீரே சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
அது ஆவுடைய பண்ணிச்சு, ஆவுடை பண்ணிருக்கு. நிறமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. சிந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
எல்லாம் வல்ல பெருமானுடைய கருணையாலே எப்படியாவது இன்றைய தினம் பெரும் மழையாக இருந்தாலும் கூட அந்த மழை ஓரளவு நமக்கு வழிவிட்டு கடலும் வழிவிட்டு பெருமானுடைய தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று பெருமானை விண்ணப்பிக்கும் விதமாக மறையுடையாய்
மழை தோளுடையாய் தோளுடையாய்
மறையுடையாய் தோளுடையாய் சடைமேல் வளரும் இறை உடையாய் திங்கவனே என்று உனை பேசினல்லால் குறைவுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறை உடையார் இடர்களையாய் நெடுங்கலம். பூ நினைஞ்சிடக்கூடாது.
பெருமானுடைய திருச்செவிக்கு போற்றி போற்றி செய்த அடிமைக்கு அழகு.
ஓ
அந்த வகையில ஈசனடி போற்றி,
போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருள்மக்கும் இறைவா போற்றி.
எந்த அடி போற்றி, நேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் இறைவா போற்றி.
சாக்கிய நாயனார் அருளியது போல நம் பெருமானுக்கு இன்னைக்கு முத்து மாலையும் வைர மாலையும் இந்த கற்களாக நம்ம சாத்துறோம். எல்லாம் பெருமான் ஏற்றுக்கொள்ளா.
ஆனந்தங்க
இப்பொன்னி மணினி முத்துண்ணி ஏறுந்த செல்வமும் நீயே ஏற்றருள வேண்டும் என்று சொல்லி தென்னாடுடைய சிவனே போற்றி,
இருக்கு இருக்கு.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி காட்டுங்க, அவர் உருவமும் தெரியணும்.
தென்னில்லை மண்ணினுள் ஆடி போற்றி, உந்தன அறமுதானாய் போற்றி, காவாய்
கீழே தெரியும் மேலே தெரியும். அம்மா படத்தில் நல்லா பாருங்க. கை நீட்டுங்க, கையை முன்னாடி நீட்டுங்க.
கனகத்திரளே போற்றி.
கனகத்திரளே
கைலை மலையானே போற்றி போற்றி.
தண்ணி படுது.
கற்பனை கடந்த
கடந்த ஜோதி
கர்ந்த ஜோதி
ஜோதிகளுடைய
கருணாகி
கருணமாகி
உருவமாகி அற்புத கோலம் நீதி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர யோமமாகி
அற்புத கோலமீறி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரயுமாகி திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றியோ.
பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
சிவனே போற்றி. எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாம் தீபாரணம் எடுத்துக்கங்க, தீபாரணம் எடுத்துக்கங்க, ஆரத்தி எடுத்துக்கங்க, ஆரத்தி எடுத்துக்கங்க.
ஆ ஹர் ஹர் மகாதேவ், ஹர் ஹர் மகாதேவ், மகாதேவ் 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 ஜெய்.
நன்றாக மழை பெய்து கொண்டிருக்கின்றது. பாருங்க, அந்த பாட்டில் அங்கே வச்ச ஆச்சு எப்படிங்க அந்த வச்ச பாட்டிலை கூட வந்து போயிட்டுருக்கு பாருங்க. நிறைய பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு இருக்காங்க அடியார்கள். அது ஒரு யூ மாதிரி அப்படியே பாதை கிடைக்குமா, அந்த யூ மாதிரி பாதையில் நம்ம போகணுமா பாருங்கள். எல்லாம் இப்போ மழை, சரியான மழை பெய்து கொண்டிருக்கின்றது. லிங்க பிரதிஷ்டை பண்ணி நாங்கள் முடிச்சுட்டு இப்போ எல்லாம் நிற்கிறோம். நானும் மழையில் தான் நின்றுட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியும்.
இது எதுக்கு இந்த இடத்துல இருக்கீங்க? அணை கட்டி வச்சிருக்கீங்க. தண்ணி மழை தண்ணி நிக்கிற மாதிரி இருக்கு.
பாருங்க, சரியான மழை பெய்து கொண்டிருக்கிறது. கடல் உள்வாங்கி மழையும் சரியாக பெய்து கொண்டிருக்கிறது. நாங்கள்லாம் கடலுக்குள்ளே நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். காவலை கனகத்திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நான் கொடை பிடிச்சிட்டு இருக்கேன். என்னால் வந்துட்டு பார்த்தா தெரியுது பாருங்க. கொடி நிஷ்கலேஸ்வரர், நிஷ்கலேஸ்வரர், நிஷ்கலேஸ்வரர் தரிசனம். அப்படியே வாங்க வாங்க, அப்படியே நிஷ்கலேஸ்வரர் தரிசனம். லிங்கா தென்னாடுடைய சிவனே போற்றி. கொடி கொடி கீழே சிவா சிவா சிவ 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 சிவ. நிஷ்கலேஸ்வரர் தரிசனம். பஞ்சலிங்கம், பஞ்சபாண்டவர் வழிபட்டது. 5 லிங்கம் இருக்கு பாருங்க. 1 2 3 4 6 லிங்கம் இருக்கு. 5 இங்கே ஒன்று இருக்கு. 6 லிங்கம். அப்படியே திரும்புங்க. ஓ, நாங்களும் இருக்கிறோம் பாருங்க. ஓசூர் அடியார்கள், நெய்வேலி அடியார்கள் எல்லாரும் வந்திருக்கோம். இப்போ திரும்பி கொண்டு இருக்கிறோம் பாருங்க. அங்கே வெள்ளம் வருது எல்லாம். அந்த இந்த பக்கம் ஒரு ஆறு ஒன்று வேகமாக வந்துக்கிட்டு இருக்குது. மேட்டு பகுதியில் நம்ம வர்றோம். அந்த பாருங்க, பொங்கிட்டு வர்றது தெரியுது பாருங்க, பொங்கிட்டு வருது. அதை தாண்டி நம்ம அடியார்கள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க, இழுத்து கொண்டு இருக்கிறது. நம்ம தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். சேஃப் ஜோனில் இப்போ கரை மேலே நிற்கிறோம். நான் நம்ம ஓசூர் ஐயா, வேலாயுதம் ஐயாலாம் நிற்கிறோம். வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க.
இந்த ஆட்சியெல்லாம் வர்றாங்க, விராச்சிலை ஆட்சி. இப்போ பார்க்குறோம். கேமராவில் ஏதோ இது மறைஞ்சிருச்சு, தண்ணி பட்டிருக்கு, தண்ணி பட்டுருச்சு.
லென்ஸில் இது பட்டு
அதனால ஒன்றும் சரியாக தெரியல.
லென்ஸை கொஞ்சம் தொடச்சி விடுங்க.
துடைக்கிறதுக்கு ஈரமாக இருக்குது, பார்ப்போம். ஆச்சி ஆச்சி இங்க வாங்க. சிவா, ஊருக்குள்ளேயே வெள்ளம் பயங்கரமாக போகுது. காட்டாற்று வெள்ளம் மாதிரி ஊருக்குள்ளேயே. நம்ம சான்வின்ற லாட்ஜில் தங்கியிருக்கோம், அதுக்கே நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஆ போ போ போங்க போ, வரேன் வரேன்.